மிரட்டும் மூத்த அமைச்சர்கள், கதிகலங்கி நிற்கும் முதல்வர், முடிவுக்கு வருகிறது திமுக ஆட்சி. மூத்த மற்றும் முக்கிய திமுக அமைச்சர்கள் செய்யும் அட்டூழியங்கள் தான் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர காரணமாக இருக்கப் போகிறது என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது. அந்த வகையில் திமுகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் தேவையில்லை, திமுகவில் இருக்கும் மூத்த அமைச்சர்களே போதும் என்கிற சூழலில்தான் தற்பொழுது தமிழக அரசியல் நிலவரம் இருந்து வருகிறது. தலைவர் ஆளுமையாக எப்படி இருக்க வேண்டும், கட்சி நிர்வாகிகளை தன்னுடைய அமைச்சர்களை எப்படி கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. காலையில் விடிந்தால் எந்த மாவட்ட செயலாளர் பதவி பறிபோகும், எந்த அமைச்சர் பதவி பறிக்கப்படும் என்பது சம்பந்தப்பட்ட அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர் என அவர்களுக்கே தெரியாது. அதிரடியாக கட்சி பதவியில் இருந்து தூக்குவதும் அமைச்சர் பதவியில் இருந்து தூக்குவதிலும் எந்த தயக்கமும் காட்ட மாட்டார் ஜெயலலிதா. மேலும் இதற்காக ஆலோசனையெல்லாம் கேட்க மாட்டார். உடனே அதிரடி நடவடிக்கைதான். ஆனால் முதல்வர் MK Stalin ஒரு முதல்வராக, ஒரு கட்சியின் தலைவராக அதிரடியாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் தவியாய் தவித்து வருகிறார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அந்த வகையில் மூத்த அமைச்சர்களாக துரைமுருகன், KN Nehru, Ponmudi போன்றவர்களை முதல்வர் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றே கூறப்படுகிறது. சமீபத்தில் சைவம் வைணவம் குறித்து பொன்முடி பேசிய பேச்சுக்கு கட்சி பதவியில் இருந்து தூக்கிய முதல்வர் அவரை அமைச்சர் பதவியில் இருந்து தூக்கப்படாத பாடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பொன்முடியிடம் அமைச்சர் பதவியில் இருந்து அவரை ராஜினாமா செய்ய சொல்லுங்கள் என தகவல் மட்டுமே முதல்வர் தரப்பில் அனுப்பப்பட்டு வந்ததாகவும், ஆனால் ஆரம்பத்தில் கட்சி பதவியும் போச்சு, அமைச்சர் பதவியில் இல்லாமல் இருக்க முடியாது என பொன்முடி பிடிவாதம் பிடித்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் முதல்வர் தரப்பிலிருந்து அதிக அழுத்தம் கொடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து தற்பொழுது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய பொன்முடி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இதே ஜெயலலிதாவாக இருந்திருந்தால் ஒரு அமைச்சரை ராஜினாமா செய் என்று சொல்லிவிட்டால் எதிர்த்து கேள்வி கேட்காமல் ராஜினாமா செய்ய வேண்டும். அதே போன்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அதிமுக ஆட்சி காலத்தில் அவருடைய அட்டூழியம் எல்லை மீறி சென்றதும் ஒரு கட்டத்தில் அவரை ஓரம் கட்டி வைத்திருந்தார் ஜெயலலிதா. ஆனால் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த செந்தில் பாலாஜிக்கு உடனே அமைச்சர் பதவி கொடுத்தது தற்பொழுது நீதிமன்றம் மூலம் திமுகவுக்கு அவப்பெயரை பெற காரணமாக அமைந்துவிட்டது. அந்த வகையில் செந்தில் பாலாஜி சிறை சென்று திரும்பியதுமே வழக்கு முடியட்டும், அதுவரை அமைச்சர் இல்லை என முதல்வர் முடிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் அதுபோன்ற துணிவான முடிவை முதல்வர் எடுக்க தயக்கம் காட்டுவது ஏன் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் மூத்த அமைச்சர்கள் மட்டுமின்றி மற்ற அமைச்சர்களும் கூட முதல்வர் குடும்ப உறுப்பினர் யாராவது ஒருவருடன் நெருக்கமாக இருந்து கொண்டு தங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் மூலம் முதல்வர் நடவடிக்கை எடுக்காதபடி தப்பித்து விடுகிறார்களாம். அந்த வகையில் துணிந்து ஜெயலலிதா போன்று எந்த ஒரு முடிவும் எடுக்க முதல்வர் MK Stalin முடியாத சூழலில் திமுக அமைச்சர்களின் ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது என்றும், இதுதான் வரும் தேர்தலில் திமுக ஆட்சிக்கே ஆபத்தை ஏற்படுத்த இருக்கிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.